ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சித்திரை மாதத்தில் இரண்டாவது அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கத்திரிக்காய் பறிச்சுக்கலாங்க. பறிச்சுட்டே உங்களுக்கு வந்து என்னென்ன காய் இன்றைக்கி அறுவடை பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேங்க நான். கொத்தவரங்காய் இன்றைக்கி வந்து புது வரவு வந்து நம்மளுக்கு சுரக்காய் ஒன்று இருக்குதுங்க. அதனால் அறுவடையே நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்றைக்கி அறுவடை சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பார்க்கறதுக்கும் சரி, காயும் சரி, எல்லாமே ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்காக இருக்குதுன்னு சொல்லலாங்க. சுஜா சிஸ்டர் அனுப்பிச்ச லெட்ரு வந்து எனக்கு வந்து சேர்ந்துடுச்சுங்க கவரு. அந்த கவரில் நான் மறுபடியும் உங்கள் கவரில் நீங்கள் உள்ளே ஒரு கவர் போட்டு விட்டுருந்தீங்க, அதை நான் எடுத்து விதையை போட்டு உங்களுக்கு இன்றைக்கி தபால் போஸ்ட்டு அமுச்சு விட்ருக்குறேங்க. அந்த வீடியோவை இதில் உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன் நான். கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் லெட்ரு வந்து எனக்கு இன்றைக்கி தாங்க வந்து சேர்ந்தது. சேர்ந்த உடனே சரி லேட் ஆகிடுச்சி ஏற்கனவேன்னு சொல்லிட்டு நான் சே இன்றைக்கி தான் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நான் கவர் போட்டு விட்டேங்க. போட்டு போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ளே போட்டுக்கிறேங்க. போஸ்ட்டு மேனுக்கிட்ட சொல்லி வச்சு நீங்கள் வாங்கிக்கிங்க. விதை நீங்கள் கேட்டது மட்டும் நான் கொடுக்கலைங்க, என்கிட்ட இருக்கிற எல்லா விதையுமே உங்களுக்கு போட்டு விட்ருக்குறேங்க. வெள்ளைப்பாகல் மட்டும் உங்களுக்கு விதை நான் என்னால் கொடுக்க முடியலைங்க. ஏன்னா அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா எங்கே வச்சேன்றதை மறந்துட்டேங்க. அதை தேடி தாங்க எடுக்கணும். எடுத்தேன்னா உங்களுக்கு அடுத்த தடவை வந்து உங்களுக்கு வெள்ளைப்பாகல் போட்டு விட்டுறேங்க. அதனால் இருக்கிற எல்லா விதையுமே உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. வெள்ளைப்பாகலும் புடலங்காய் விதையை மட்டும்தாங்க கொடுக்கல. கொத்தவரங்காய் விதை கூட உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் கேட்ட கொத்தவரங்காயும் உங்களுக்கு போட்டு விட்ருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுரக்காய் ஃபஸ்ட்டு அறுவடைங்க. சுரக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எவ்வளோ எழுத்து இருக்குது பாருங்கள். நீட்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டு. கரெக்டாக ஒன்றரை கிலோவுக்கு மேலே வருங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க காய். வாங்க அவரைக்காய் கொஞ்சம் பறிச்சுக்கலாம்.
நாளைக்கு வந்து நான் வந்து என் மாடி தோட்டத்தில் நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத நாளைக்கு ஒரு வீடியோவை தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதை பா பார்க்கணுன்றவங்கன்றதில் அது மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி நான் மண்ணை பராமரிக்கிறேன், எப் செடியை பராமரிக்கிறேன், மண் எப்படி நான் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்டியிருக்கிறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், புடலங்காய் இந்த வச்சு பார்த்தீங்கன்னா புடலங்காய் விதைக்குள்ளான்னு பார்த்தேங்க. அது என்னென்னா ரொம்ப சின்ன புடலங்காயாக இருக்குதுங்க, குட்டி புடலையாக இருக்குது விதை. அதனால் இந்த விதையை நான் விதைக்கு விட்டாலுமே எனக்கு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், இந்த விதையை வைக்க போகிறது இல்லைங்க, கட் பண்ணிடலான்ட்டு இருக்கேங்க காயை. ஏன்னா இந்த குட்டி புடலை விதையை விட்டோம்னா நம்மளுக்கு குட்டி குட்டியாக தாங்க காய் வைக்கும். அதனால் வெள்ளை புடலங்காய் மட்டும் நான் கடையில் வாங்கி போட்டலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா புடலங்காய் விதை என்னால் எடுக்கவே முடியலைங்க கடைசி வரைக்கும். பாருங்கள் எப்படி பீக்கங்காய் பிஞ்சு எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். பீக்கங்காய் விதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான் சுஜா சிஸ்டர். வெண்டைக்காய் விதை, பீக்கங்காய் விதை, அப்புறம் கத்திரி விதை, அதுக்கப்புறம் சுரக்காய், பூசணிக்காய், கொத்தவரங்காய் எல்லா விதையுமே போட்டிருக்குறேங்க. வெள்ளைப்பாகல் மட்டும்தாங்க மிஸ்ஸிங்கு. அந்த விதையை நான் எங்கே வச்சேன்றதை மறந்துட்டேங்க. அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வைக்கணுங்க. அவசரத்துக்கு அது கிடைக்கலைங்க எனக்கு. வாங்க கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்லி எனக்கு ரிப்ளை கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ காய் ஹெல்த்தியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லட்சுமி சிஸ்டர் கொடுத்த கமெண்ட்டு உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பழைய வீடியோவில் ஒரு வருஷத்துக்கு முன்னே போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்து அதில் ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டு சூப்பராக இருக்குதுங்கன்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்தது உண்மையிலேயே அதை நான் படிக்கும்போது என்னுடைய மனசுலேருந்து நான் உங்களை வந்து பாராட்டுறேங்க. ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க எனக்கு அந்த கமெண்ட்டு படிக்கும்போது. ஏன்னா அவ்வளோ பழைய வீடியோவை நீங்கள் பார்த்தது எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ காய்ங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நான் வந்து மாடி தோட்டத்தில் நான் காய் பறிச்சுட்டு தாங்க இருக்கேன். அதனால் அதுக்கப்புறம் எனக்கு வ வந்த ஐடியா தாங்க அந்த யூடியூப்பில் வீடியோ போடணும், நாலு பேர் பார்க்கட்டும் அப்படின்றதுக்கு அந்த ஐடியா வந்த காரணமே என்னுடைய மாடி தோட்டம் தாங்க. எல்லோரும் போகிறத பார்த்துட்டு தான் நானும் சரி யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு ஆரம்பித்தது தாங்க இது. ஆனால் நான் மாடி தோட்டம் ஆரம்பித்தது மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பழச்செடிங்கள்லாம் சூப்பராக பழம் வைக்குங்க. எவ்வளோ காய் நான் பறிச்சிருக்கிறேன். ஸ்டார் ஃப்ரூட்லாம் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் பறிச்சிருக்கிறேங்க. பத்து கிலோ இருபது கிலோ அளவுக்கு நான் பறிச்சிருக்கிறேங்க. அந்த செடி வந்து பட்டு போயிடுச்சிங்க. அப்புறம் தான் நான் இன்னொரு ஸ்டார் ஃப்ரூட் வாங்கி வச்சு இப்போ உங்களுக்கு பூவை காமிச்சிருக்கேன், காயை காமிச்சிருக்கேன். ஏன்னா அந்த காய் வச்சதில் என்ன ஆயிடுச்சுன்னா கட் பண்ணி விடக்கூடாதுங்களாம். நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேங்க. கட் பண்ணி விட்டதுனால செடி வந்து பட்டு போச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஸ்டார் ஃப்ரூட் செடி போயிடுச்சுங்க. இல்லைன்னா அது நல்லா காய் கொடுத்துட்டு இருந்ததுங்க. அப்படியே கடையில் விற்கிற மாதிரி அவ்வளோ பெரு பெருசாக இருக்குங்க காய். உண்மையிலே நீங்கள் அந்த வீடியோ பார்த்து ஸ்டார் ஃப்ரூட்டை பாராட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இதே மாதிரி என்னுடைய வீடியோக்கு அனைத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. பாருங்கள் காய் எவ்வளோ காய் வச்சுட்டு போகுது. இப்போ இந்த முறை விதைக்கு நிறைய காயை விட்ருக்குறேங்க. ஏன்னா போன தடவை விதைக்கு இல்லாத நான் கடையில் வாங்கி விதை போட போட வேண்டியதாகிடுச்சிங்க. அதனால் இந்த முறை கொஞ்சம் நிறையவே விதைக்கு விடலான்னு விட்ருக்குறேங்க. காய் கொஞ்சம் நம்ம பறிக்கும் போது இந்த கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பறிக்கணுங்க. இல்லைன்னா செடி வந்து உடஞ்சிருங்க. அதனால கொஞ்சம் மெதுவாக பறிக்க வர மாதிரி ஆகிடுதுங்க. சரி, கொத்தவரங்காயை பறிக்கிறது நிறைய நிறைய உள்ளங்களை வந்து பார்த்து ரசிக்கிறீங்க. அதுக்கு வேண்டி தான் இதை நான் ஸ்கிப் கூட பண்ண முடியறது இல்லைங்க. திங்கட்கிழமை போட்ட வீடியோக்கும் ந நல்ல கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. லிக்விட் தண்ணி மட்டும் நம்ம வாரத்துக்கு ரெண்டு டைம் ஊற்றினோம்னா நல்லா காய் இது மாதிரி சட்டை சட்டையாக பிடிக்குங்க. கொத்து கொத்தாக காய் வைக்கும். அதாவது பூவே வைக்கிது அப்படின்ற செடிங்களுக்கும் அது பொருந்துங்க. காயாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் லிக்விட் தண்ணி மட்டும் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வந்து தொடர்ந்து ஊற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. இப்போ நாட்டு ரக கொத்தவரங்காய் பாருங்கள், சட்டை சட்டையாக பிரிஞ்சு அதில் காய் இருக்குது பாருங்கள். ஹைப்ரிட்டுக்கும் நாட்டு ரகத்துக்கும் இது தாங்க வித்தியாசம். நல்லா சட்டை நிறைய சட்டைங்க பிரிஞ்சு அதில் காய் வச்சுட்டு போகுதுங்க.
ஆனால் இந்த ரகமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக காய் வைக்கிது. என்ன ஒன்று, ஹைப்ரிட் காய் கொஞ்சம் நீளமாக இருக்குதுங்க, இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது. அதுதாங்க வித்தியாசம். இது ஆனால் கொஞ்சம் இலசிலே பறிக்கணுங்க. நம்ம கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டோம்னா கொட்டை முத்திக்குதுங்க. அதனால் நாட்டு ரகம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலசாவே பறிக்கணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் நார் வந்துடுதுங்க. அது ஹைப்ரிட்டாக இருந்தால் அப்படி இல்லைங்க, அது நல்லா கொஞ்சம் செதை பிடிப்பாகவும் இருக்குது, சீக்கிரம் முத்துறதும் கிடையாதுங்க. இதுக்கும் அதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். காய் வெத்தலை கொடி கிழங்கும் நான் நட்டு விட்ருக்குறேங்க. இன்னும் அது முளைப்பு இன்னும் வரலைங்க. அதையும் விதை வந்து ஆன்லைனில் தான் வாங்கி போட்டு விட்ருக்குறேங்க. வெத்தலை கொடி விதை வந்து வந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ கோவக்காய் கொடியும் வந்துடுச்சுங்க. இதுவும் ஒன்று வந்துடுச்சுன்னா கரெக்டாக போயிடுன்னு பார்க்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து பாலக்கீரை பறிச்சிக்கலாம். பாலக்கீரைலாம் சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக கொடுக்குதுங்க. ஒவ்வொரு இலையுமே எவ்வளோ பெருசு இருக்குதுங்க. இந்த முறை பாலக்கீரை இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக எனக்கு வந்து வருதுங்க. எல்லா பேக்லேயும் பார்த்திங்கன்னா பாலக்கீரை தாங்க இருக்குது எங்கிட்ட. பாலக்கீரை, கணவாழைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதுதாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கீரைங்களை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு பேக்கில் போட்டு விட்டுறணுங்க. ஒரு பேக்கில் அறுவடை ஆனாலும் நம்ம இன்னொரு பேக்கில் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. அதனால் பாலக்கீரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேக் போட்டு வச்சுக்கணுங்க. இந்த முறை எனக்கு பாலக்கீரை நல்லா கை கொடுத்துருக்குதுங்க. இத்தனை தடவை விட நான் இந்த முறை பாலக்கீரையை கொஞ்சம் அதிகமாக பயிரிட்டுட்டேங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், ஒரு இலை முள்ளங்கி இலை அளவுக்கு இருக்குதுங்க சைஸு. அப்படியே அவ்வளோ ஒரு செருக்காக இருக்குதுங்க. இப்படி கட் பண்ணாவே கையிலே கிள்ளிக்கலாங்க, அந்த அளவுக்கு அதனுடைய செருக்காக இருக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குதுங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு கடையிலலாம் அந்த அளவுக்கு பெருசாக கிடைக்காதுங்க. வெயில் காலத்தில் இவ்வளோ ஹெல்த்தாக இவ்வளோ செருக்காக நம்மளால் வாங்க முடியாதுங்க. கடையில் எல்லாம் வாடி போயிட்டு தாங்க இருக்கும். நம்ம வளர்த்துறதெல்லாம் இது தாங்க ஒரே ஒரு லாபம். நம்ம பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பாலக்கீரை ஒரு கத்தைங்க, சொரக்காய் ஒரு காய், ஒன்றரை கிலோவுக்கு வருங்க. கொத்தவரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு கிலோவுக்கு வருங்க. பாவக்காய் வந்து விதைக்கு எடுத்து வச்சுருக்குறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை நல்லா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் இந்த சேனல் வளர்கிறதுக்கு காரணம். பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது காய். வெண்டைக்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்ல நீளமான வெண்டைக்காய். எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் காய். கத்திரிக்காயினுடைய பேர் கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். கத்திரிக்காயினுடைய பேர் வந்து வரி கத்திரிக்காங்க. பாருங்கள், சுதானுடைய தபாலை இதில் அட்டாச் பண்ணிக்கிறேங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வியாழக்கிழமை வருங்க, பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.